அல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்திலே எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அத்தோஷங்கள் அது மட்டுமல்லாது அவர்களுக்கு பாதக மாரக தசாபுத்திகளோடு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி எது நடந்தாலும் எப்பேற்பட்ட தோஷங்களை நிவர்த்தி விட்டு அவர்கள் வாழ்விலே சகல வளமும் நலமும் சீரும் சிறப்பும் பெற வேண்டிய வரங்களை அள்ளித்தரக்கூடிய திவ்ய தேசத்துமாகிய திருக்கண்ணபுரம் மயிலாடுதுறையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்புகழூர் என்கிற ஸ்தலத்திற்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திவ்ய தேசமாகிய திருக்கண்ணபுரம் என்கிற திவ்ய தேசத்திலே அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல சௌரிராஜ பெருமாளுக்கும் அதே போல கண்ணபுரன் ஆகிய அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு நெய் தீப அம்பாளுக்கு தாயாருக்கும் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர வேண்டிய வரங்கள் பெற்று சகல வளமும் நலமும் பெறுவார்கள். சிவா.
Sri Venkatesha Govinda, Bhaktavatsala Govinda, Bhagavata Priya Govinda. Govinda.